3.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் Lovely Chef மூலிமா உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, நான் இன்றைக்கி ராட்டு தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என்ன ஒரு ஸ்பெஷல்னால், தக்காளியை வச்சு ஒன்லி நான் ஒரு தொக்கு பண்ணுறேன். இதுக்கு தேவையான ரெசிபி என்னென்னா, ராட்டு தக்காளி தொக்குக்கு தேவையான ரெசிபி வந்து டொமேட்டோ ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிள்ளை, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய். இது என்னென்னா சோம்பும் கசகசாவும் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். கசகசாவும் சோம்பும், மிளகாய்த்தூள், ஜீரக பவுட்ரு, வரமிளகாய், ராட்டு. ராட்டு மீன்ஸ் ப்ரான்ஸ். இந்த பாருங்கள், இது ப்ரான்ஸ் எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னா இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது, மொறுமொறுப்பாக இருக்கும். உப்பு, ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு வானொலியை காய வச்சுருக்கேன். அது என்னென்னா நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வானொலி காயிட்டோம். நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்குது. வாவ், எப்படி பார்த்தீங்களா? ஆயில் சூடாகிட்டு இருக்குது. புடு புடுன்னு சவுண்டு வருது. இப்போ என்ன பண்ணலாம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அப்படியே கொஞ்சம் தாளிப்பு போடுறேன். கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது. புடு புடுன்னு கொஞ்சமாக போட்டால் போதும். சூடாகிட்டு இருக்குங்களா? பொடு பொடுன்னு வருதுங்களா? இது நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளியை வச்சு பண்ணுறது. இது காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, சோம்பு காஞ்சிருச்சு. இதாகிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது. அழகாக இருக்குங்களா? ஒரு ஃபயரியோட கொஞ்சம் லைட் இல்லை தண்ணியாக இருக்கிறாங்களே அப்படியே ஃபயரியாக வருது. இது வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் குக்கிங் லைனில் ஒர்க் பண்ணுறதுனால ஒன்றும் ப்ராப்ளம். கொஞ்சம் தண்ணி இருக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யணும். ஏன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாக வரும். உங்கள் வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிறாக நான் அப்படி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இதாக பாருங்கள், சரிங்களா? இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வருது.
கருவேப்பிலை போடும். இஞ்சி பூண்டு ஃப்ளேவரு அழகாக இருக்குங்களா? வா, என்ன மனம், என்ன மனம், அழகான மனம் வருது. இப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு ஒரு பச்சை மிளகாவை ஸ்பிட் பண்ணி போட்டுக்குவோம். 1/4 அடிச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. பாருங்க, 1/4. ஃப்ளேவர் சூப்பராக வருது. அந்த காஞ்ச மிளகாய் போட்டு சவுத் இந்தியன் ஸ்டைலில் கொஞ்சம் செட்டிநாடு ஸ்டைலில் இருக்குன்னா காஞ்ச மிளகாய் பார்த்து இது போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நல்ல ஃப்ளேவர் இருக்குது. இப்போ என்ன பண்ண, டொமேட்டோ ஜூஸ் போடுறோம். தக்காளி பேஸ்ட் போடுறோம். தக்காளி பேஸ்ட் போடுறோம். அப்படியே காய். ஓகேங்களா? அழகாக இருக்குங்களா? ஓகே, நல்லா கொதி வரட்டும். நல்லா சூப்பராக ஃப்ளேவர் ஆகும். கொதிமானம் ஆகுது. இது என்னென்னா தக்காளி வந்து பாயில் பண்ணி போட்டால் அந்த இதாக நல்லாயிருக்கும். பட்டு நம்ம சில பேர் வீட்டில் இருக்க பாயில் பண்ணி போடணுமா அப்படின்னா, அதனால் ஜூஸியாக போட்டிருக்கேன். வெறும் ரா தக்காளியை வந்து ஜூஸிங் அடித்து அப்படி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ரா ஃப்ளேவர் போடணும். நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கொதிமானம் ஆகும். டொமேட்டோ வந்து நல்லா கொதிமானம் ஆகும். இப்போ என்ன மிளகாய்த்தூள், காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போடும். ஏன்னா சின்ன பிள்ளைங்கன்னா இருக்கும், அதனால் கொஞ்சமாக காரம் போடும். மிளகாய்த்தூள் ரெட்டிஸாக அழகாக இருக்குல்ல, நல்லா ரெட் மிளகாய்த்தூள் நல்லா ரெட்டிஸாக அழகாக இருக்குல்ல. ஓகே, செம்மையாக இருக்குங்களா? ஒரு கறி துணி எடுத்துக்கணும். ஏன்னா கையில் வந்து ஒரு சட்டி வேலை செய்யணும், ஒரு கறி துணி எப்போவும் இருக்கணும். ஏன்னா ஹீட்டாக இருக்கும், இல்லத்தரசிங்க வந்து கை இது தாங்காது. அதனால் கொஞ்சம் இது போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணணும், உப்பு தேவையான அளவு உப்பு. உப்பு அப்புறம் பார்த்து போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கணும்.
இப்போ வந்து என்ன போட்டிருக்கேன், சோம்பும் கசகசா பேஸ்ட்டு பொறுத்தது போடுறேன். அந்த ஃப்ளேவர், அந்த காரம் ஃப்ளேவருக்கு வந்து கொஞ்சம் அப்படியே இருமல் வரும், இருமல் வரும். அந்த இதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காரங்கள் இதுக்கு அதுமா கொஞ்சம் இது வரும். இந்த சோம்பு இது கசகசா போட்டேன் லாஸ்ட்டாக. ஏன் இப்போ ராட்டு ப்ரான் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி இது வச்சுருக்கேன். அதோட ஓடை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவும் ஒரு நான் நான்வெஜ் யூஸ் பண்ண போகும்போது எப்போவும் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு நிறைய பவர் உண்டு. என்ன பவர்னால், ஒரு நோய் கிருமிகள் கிருமி நாசிகள் இருந்துச்சுன்னா அதோட நல்ல ஒரு இது இருந்துச்சுன்னா அதை ஏதாச்சும் அவுட் பண்ணும். அதனால் எப்போவும் இது பண்ணும்போது மஞ்சத்தூள் எந்த ஒரு நான்வெஜ் யூஸ் பண்ணாலும், mutton, chicken, prawn, sea food item இது பண்ணும்போது இது மாதிரி ப்ரான் க்ளீன் பண்ணும்போது ஓடை எடுத்துகிட்டு நடுவில் இது மாதிரி ரெண்டாக கிழிச்சு இது பண்ண எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஒரு நார் மாதிரி இருக்கும், அதை எடுங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்கன்னா சாப்பிடும்போது அது லூஸ் மோஷனில் வயிற்று போக்கு ஏற்படும். அதனால் சில பேர்த்துக்கு தெரியாது. அதனால் இது மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி ரெண்டாக பொழந்து இது மாதிரி ரெடி பண்ணுங்க. ஏன்னா லூஸ் மோஷன் இது மாதிரி ஆகும். அதனால் அது மாதிரி க்ளீன் பண்ணுங்க. மஞ்சத்தூள் போட்டு சீ ஃபுட் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மஞ்சத்தூள் போட்டு இது பண்ணுங்க, நல்லா இதாக இருக்கும். இல்லை லைட்டாக நல்லா திக்னஸ் ஆகுது. அதனால கொஞ்சம் லைட்டாக லைட்டாக லிட்டில் பிட் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் எப்பவும் வாஷ் பண்ணிட்டு இப்படி மாதிரி இது பண்ணணும். நல்லா கொதிமணி ஆகுது, நல்லா இதாக இருக்குது. நீங்கள் மாதிரி இந்த மட்டன் இதே மெத்தடில் வந்து சிக்கனும் பண்ணலாம். ஆனால் சிக்கன் வந்து முன்னாடியே போட்டுருங்க, முன்னாடியே போட்டுருங்க, முன்னாடியே போட்டுருங்க. ஏன்னா முன்னாடி வந்து ஏன்னா இது சீ ஃபுட் ஐட்டம்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு 15 ஒரு 2 ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் குக் ஆயிரும் சீ ஃபுட் ஐட்டம். ஃபிஷ்ஷு ப்ரான்ஸ்னால் கொஞ்சம் சாஃப்டான பொருள், அது வந்து ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் குக் ஆயிரும். ஆனால் நம்ம சிக்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் பிஃபோராகவே போட்டுருங்க, செம்மையாக இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து இதுக்கு பேர் வச்சு வந்து ராட்டு தக்காளி தொக்குன்னு வச்சுருக்கோம். இதே சிக்கன் வச்சிங்கன்னா இதே மெத்தடில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா லவ் புல்லாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுங்க. வாவ், தொக்கு மாதிரி அழகாக இருக்குங்களா? வாவ், எந்த தேங்காய் மிக்ஸ் பண்ணல, எவ்வளோ தொக்கா நல்லா இதாக வருது இல்லைங்களா? இதே நல்லா சட்னிஸ் இது மாதிரியே ஒன்று பண்ணலாம் சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி நான் சாப் பண்ணுறேன். கொத்தமல்லி கொஞ்சம் சாப் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி நல்லா ஃபைன் சாப் பண்ணிட்டு போகிறோம். ஃபைன் சாப் பண்ணிப்போம்.
சூப்பராக இருக்கா? முடிஞ்ச வரைக்கும் குக் ஆயிடுச்சு. இப்போ நான் ப்ரான்ஸ் போடுறேன். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து ராட்டை போடுறேன். அப்படி செமி கிரேவியாக தொக்கு மாதிரி இருக்குங்களா? அழகா. எப்படி இருக்கு? அழகாக இருக்குல்ல? செம்மையாக இருக்கு. அப்படியே புள்ளி ராஜா செம்மையாக இருக்கும். தாண்டிச்சுன்னா அப்படி பாடி வாசலை விட்டு தாண்டிச்சுன்னா ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே தாண்டும். ஏன்னா கீழே வந்தோம்னா மேலே விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் மட்டத்துக்கு தாண்டுற மாடு. என் செல்லக்குட்டி இங்கே பாருங்க. இது போய் பக்கத்தில் போய் நின்னோம்னா என்ன பண்ணும்? அப்படியே பக்கத்துலேயே வரும், நம்ம பக்கத்துலேயே வரும். அப்படியே தட்டி கொடுக்கறதுக்காக வருது பாருங்க. என்னை தட்டி கொடுங்க அப்படின்னு. ஓகேடா, தட்டி கொடுத்தா செல்லக்குட்டி புள்ளி ராஜா. ஃபைனலி என்ன பண்ணலாம், இது சீரகத்தூள் போட்டுருவோம். அதில் தண்ணி, அந்த ராட்லேருந்து தண்ணின்னு வந்துருக்கு பாருங்க. அழகாக இருக்குங்களா? இங்கே பாருங்க, அந்த ராட்டு குக்காவை குக்காவை அப்படியே மலருது பாருங்க, மலர்ந்து வருது. அழகாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? தொக்கு மாதிரி இருக்கா? ஒரு வெங்காயம் இல்லாமல் ஒரு வெள்ளி தக்காளி வச்சு மெயின் டிஷ்ஷாக வச்சு, வெங்காயம் தக்காளி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுவாங்க. ஆனால் ஒரு தக்காளி வச்சு உங்களுக்கு ஒரு தொக்கு பண்ணியிருக்கேன், ராட்டு தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹோம் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஒரு ரசம் வச்சு, ஒரு இது மாதிரி ரசம் சாதம் வச்சு இது பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் நிறையா கூட எடுத்து சாப்பிடுவாங்க, சரிங்களா? இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராட்டு குக்காயிருக்கான்னு பார்ப்போம். ஹீட் ஆகுதுல்ல, அந்த புகைக்கு எல்லாத்துக்கும் அப்படியே இருமல் வரும். வா பாய், அழகாக இருக்குல்ல? இது வந்து நம்ம இது பூசுற இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் உனக்கு அப்படியே கார்னிஷ் போடுறேன். அப்படியே அழகா இருக்கா கார்னிஷு. அப்படியே ஒரு கருவேப்பிலை வைக்கிறேன். ரெடி. இப்போ நான் பசங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன். என்னன்னு பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Lovely Chef மூலியமாக உங்களை மீட் பண்ணாலும் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம், பாய்.